TNPSC நியூ சிலபஸில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இந்த டாபிக் ஸ்கூல் புக்கில் பல இடங்களில் இருக்குது. புதிய சமச்சீர் புத்தகம், பழைய சமச்சீர் புத்தகம் எல்லாத்துல இருக்கிற மரபு பிழைகளை நீக்கி எழுதுக இந்த பகுதியை மட்டும் தொகுத்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை நம்ம கேள்வி பதிலாக மாற்றியிருக்கோம். ஏன்னா கேள்வி பதிலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பயிற்சி எடுத்த மாதிரியும் இருக்கும், மறக்கவும் மறக்காது. அதுக்காக நம்ம எடுத்து வந்திருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுபது கேள்வி இருக்குது. இந்த எழுபது கேள்வியிலிருந்து கண்டிப்பாக கேள்விகள் எக்ஸாமில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் புக்கில் இவ்வளோ தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வணக்கம் அண்ட் welcome. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது Kumar TNPSC YouTube channel. நான் உங்கள் குமார் பேசுகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். கூரை போட்டனர்னு சொல்லக்கூடாது. இதுக்கான பதில் கூரை வேய்ந்தனர். இப்படி தான் கரெக்டாக சொல்லணும். கூரை வேய்ந்தனர் இப்படி தான் வரும். அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். மலர் மாலையை கட்டினாள். மலர் மாலையை கட்டினாள். மாலையை கட்டினால்னு சொல்லக்கூடாது, மாலையை தொடுத்தால்னு தான் சொல்லணும். மாலையை தொடுத்தாள். அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்க. வீரர் கூட்டம் சென்றது. வீரர் கூட்டம் சென்றது. வீரர் கூட்டம்னு சொல்லக்கூடாது, வீரர் படை சென்றதுன்னு தான் சொல்லணும். வீரர் படை சென்றது. அடுத்து நாலாவது கேள்வியை பாருங்க. ஆந்தை கத்தும் சத்தம் கேட்டு குயிலி பயந்தாள். ஆந்தை கத்தும் சத்தம் கேட்டு குயிலி பயந்தாள். ஆந்தை கத்தும்னு சொல்லக்கூடாது, ஆந்தை அலறும்னு சொல்லணும். ஆந்தை அலறும். ஐந்தாவது கேள்வி. எலி தன் குஞ்சுடன் ஓடியது. எலி தன் குஞ்சுடன் ஓடியது. எலி குஞ்சுன்னு சொல்லக்கூடாது, எலி குட்டின்னு தான் சொல்லணும். எலி தன் குட்டியுடன் ஓடியது, இதுதான் கரெக்டு. ஆறாவது கேள்வியை பாருங்க. கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. மலரை எடுத்து வான்னு சொல்லக்கூடாது, இது தவறு. மலரை கொய்து வான்னு சொல்லணும். மலரை பறித்து வான்னு சொல்லக்கூடாது, மலரை கொய்து வா, இதுதான் கரெக்டு. அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்க. அருணா குதிரை பண்ணைக்கு வந்தாள். அருணா குதிரை பண்ணைக்கு வந்தாள். குதிரை பண்ணைன்னு சொல்லக்கூடாது, குதிரை கொட்டிலுங்கிறது தான் கரெக்டு. அருணா குதிரை கொட்டிலுக்கு வந்தாள், இப்படி தான் சொல்லணும். அடுத்த கேள்வியை பாருங்கள். எட்டாவது கேள்வி. மக்கள் கும்பலாகச் சென்றனர். மக்கள் கும்பலாகச் சென்றனர்.
மக்கள் கும்பல்னு சொல்லக்கூடாது, மக்கள் கூட்டம்னு சொல்லணும். மக்கள் கூட்டமாக சென்றனர், இதுதான் கரெக்டு. ஒன்பதாவது கேள்வியை பாருங்க. தென்னை மட்டையிலிருந்து நார் எடுத்தார். தென்னை மட்டையிலிருந்து நார் எடுத்தார். நார் எடுத்தார்னு சொல்லக்கூடாது, இது தவறு. நார் உரித்தார் இப்படி தான் சொல்லணும். தென்னை மட்டையிலிருந்து நார் உரித்தார் என்பதுதான் கரெக்டு. அடுத்து பத்தாவது கேள்வியை பாருங்க. அமுதன் சோற்றை வேகமாக தின்றான். அமுதன் சோற்றை வேகமாக தின்றான். சோற்றை தின்றான்னு சொல்லக்கூடாது, சோற்றை உண்டான் இப்படி தான் சொல்லணும். சோறு உண், இதுதான் கரெக்டு. அடுத்த கேள்வியை பாருங்க. பதினொன்றாவது கேள்வி. அணில் பழம் சாப்பிட்டது. அணில் பழம் சாப்பிட்டது. இப்படி வருமானு கேட்டால் வராது. பழம் சாப்பிட்டதுன்னு சொல்லக்கூடாது, பழத்தை கொறித்தது இப்படி தான் சொல்லணும். அணில் பழத்தை கொறித்தது, இதுதான் கரெக்டு. அடுத்து பன்னெண்டாவது கேள்வியை பாருங்க. ஆட்டுக்கூட்டம் வயலில் மேய்ந்தது. ஆட்டுக்கூட்டம் வயலில் மேய்ந்தது. ஆட்டுக்கூட்டம்னு வராது, ஆட்டு மந்தைங்கிறது கரெக்டு. ஆட்டு மந்தை வயலில் மேய்ந்தது, இதுதான் கரெக்டு. அடுத்து பதிமூன்றாவது கேள்வியை பாருங்க. வெற்றிலை தோப்பில் வெற்றிலை பறித்தனர். வெற்றிலை தோப்பில் வெற்றிலை பறித்தனர். வெற்றிலை தோப்புன்னு சொல்லக்கூடாது, வெற்றிலை தோட்டம்னு சொல்லணும். வெற்றிலை தோட்டத்தில் வெற்றிலை பறித்தனர், இதுதான் கரெக்டு. அடுத்து பதினாலாவது கேள்வியை பாருங்க. யானை குட்டி அழகாக இருந்தது. யானை குட்டி அழகாக இருந்தது. யானை குட்டின்னு சொல்லக்கூடாது, இது தவறு. யானை கன்றுன்னு சொல்லணும். யானை கன்று அழகாக இருந்தது. அடுத்து பதினைந்தாவது கேள்வியை பாருங்க. பருந்தை பார்த்ததும் கோழி கத்தியது. பருந்தை பார்த்ததும் கோழி கத்தியது. கோழி கத்தியதுன்னு சொல்லக்கூடாது, இது தவறு. கோழி கொக்கரித்ததுன்னு சொல்லணும். கோழி கொக்கரித்தது, இதுதான் கரெக்டு. அடுத்து பதினாறாவது கேள்வி. தேன்மொழி புருவத்தில் மை வைத்தாள். தேன்மொழி புருவத்தில் மை வைத்தாள். மை வைத்தால்னு சொல்லக்கூடாது, தவறு. மை தீட்டினால், இதுதான் கரெக்டு. My தீட்டினால் இப்படி தான் சொல்லணும். பதினேழாவது கேள்வி. பாக்கு பிஞ்சை பறித்தனர். பாக்கு பிஞ்சை பறித்தனர். பாக்கு பிஞ்சு அப்படிங்கிறது தவறு, பாக்கு நுழாயின்னு சொல்லணும். பாக்கு பிஞ்சுக்கு பாக்கு நுழாயின்னு பேர். பாக்கு நுழாய் பறித்தனர், இதுதான் கரெக்டு. அடுத்து பதினெட்டாவது கேள்வி. கோடை காலத்தில் நிறைய தண்ணீர் பருக வேண்டும். கோடை காலத்தில் நிறைய தண்ணீர் பருக வேண்டும்.
தண்ணீரை பருகணும்னு சொல்லக்கூடாது, தண்ணீர் குடிக்க வேண்டும், இதுதான் கரெக்டு. தண்ணீர்னா குடிக்க வேண்டும். அதுவே பால் அப்படின்னு வந்திருந்தால் தான் பால் பருக வேண்டும், இதுதான் கரெக்டாக வரும். அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, தாழை இலையை சாமிக்கு படைத்தனர். தாழை இலையை சாமிக்கு படைத்தனர். தாழை இலைன்னு வரக்கூடாது, தாழை மடல், இதுதான் கரெக்டு. தாழை மடலை சாமிக்கு படைத்தனர், இதுதான் கரெக்டு. அடுத்து இருபதாவது கேள்வி, எருது சத்தமிட்டதால் வண்டுகள் ஓடின. எருது சத்தமிட்டதால் வண்டுகள் ஓடின. எருது சத்தமிடுமான்னு கேட்டால் அதை சத்தமிட்டதுன்னு சொல்லக்கூடாது, எருது எக்காலமிட்டது, இதுதான் கரெக்டு. எருது எக்காலமிட்டதால் வண்டுகள் ஓடின, இதுதான் கரெக்டு. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, வீட்டிற்குள் அணில் குட்டியுடன் வந்தது. வீட்டிற்குள் அணில் குட்டியுடன் வந்தது. அணில் குட்டின்னு சொல்லக்கூடாது, இது தவறு. அணில் பிள்ளைன்னு சொல்லணும். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அணிலுக்கு மட்டும் அணில் பிள்ளைன்னு வரும். அணில் பிள்ளையுடன் வந்தது. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, இரவில்தான் கூகை கத்தும். இரவில்தான் கூகை கத்தும். கூகை அப்படின்னா கோட்டானுங்க. கோட்டான் கத்துமான்னு கேட்டால் கோட்டான் கத்தாது, கோட்டான் குளறும். இரவில்தான் கூகை குளறும், இதுதான் கரெக்டு. இருபத்தி மூன்றாவது கேள்வி, உழவன் சோளத்தலையை எடுத்து வந்தான். உழவன் சோளத்தலையை எடுத்து வந்தான். சோளத்தலைன்னு வருமா? வராதுங்க. சோளத்தட்டு, இதுதான் கரெக்டு. உழவன் சோளத்தட்டை எடுத்து வந்தான், இதுதான் கரெக்டு. இருபத்தி நாலாவது கேள்வி, எருமையும் குட்டியும் குளத்தில் நீந்தின. எருமையும் குட்டியும் குளத்தில் நீந்தின. எருமைக்கு எருமை குட்டி வருமான்னு கேட்டால் தவறு. எருமை குட்டின்னு சொல்லக்கூடாது, எருமை கன்றுன்னு சொல்லணும். எருமையும் எருமை கன்றும் குளத்தில் நீந்தின, இதுதான் கரெக்டு. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, கொத்தனார் சுவரை கட்டினார். கொத்தனார் சுவரை கட்டினார். கட்டினார்னு வருமா? கட்டினார்னு வரக்கூடாதுங்க. கொத்தனார் சுவரை எழுப்பினார், இதுதான் கரெக்டு. கொத்தனார் சுவரை எழுப்பினார், இதுதான் கரெக்டு. அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, மயில் அழகாக கத்தியது. மயில் அழகாக கத்தியது. மயில் கத்தியதுன்னு வருமா? வராதுங்க. மயில் அகவும், மயில் அழகாக அகவியது, இதுதான் கரெக்டு. இருபத்தி ஏழாவது கேள்வி, குமரன் முறுக்கு சாப்பிட்டான். குமரன் முறுக்கு சாப்பிட்டான்.
முறுக்கு சாப்பிட்டான் வருமா? வராதுங்க, தவறு. முறுக்கு தின்றான், இதுதான் கரெக்டு. குமரன் முறுக்கு தின்றான், இப்படி தான் வரணும். இருபத்தி எட்டாவது கேள்வி, நெல் தட்டை அள்ளி போட்டான். நெல் தட்டை அள்ளி போட்டான், இப்படி வருமானு கேட்டிங்கன்னா வராது. நெல் தாள் என்பது கரெக்டு. நெல் தாளை அள்ளி போட்டான், இதுதான் கரெக்டு. நெல்லுக்கு வந்து நெல் தாள்னு வரும். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, காகம் கத்திக்கொண்டே இருந்தது. காகம் கத்திக்கொண்டே இருந்தது. காகம் கத்தியதுன்னு சொல்லக்கூடாது, காகம் கரையும், இதுதான் கரெக்டு. காகம் கரைந்து கொண்டே இருந்தது, இதுதான் சரி. முப்பதாவது கேள்வி, குருவியும் குட்டியும் பறந்தன. குருவியும் குட்டியும் பறந்தன. குருவிக்கு குருவி குட்டின்னு வராது, குருவி குஞ்சுங்கிறது கரெக்டு. குருவியும் குருவி குஞ்சும் பறந்தன, இதுதான் சரி. முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, பாக்கு மரத்திலிருந்து ஓலையை வெட்டினான். பாக்கு மரத்திலிருந்து ஓலையை வெட்டினான். பாக்கு மரத்தை ஓலைன்னு சொல்லக்கூடாது, பாக்கு கூந்தல் இப்படி தான் வரும். அதாவது பாக்கு மரத்துக்கு கமுகம்னு ஒரு பேர் இருக்குது, கமுகம் கூந்தல்னு சொல்லுவாங்க. பாக்கு கூந்தல் அல்லது கமுகம் கூந்தல், இதுதான் கரெக்டு. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, வண்டு இனிமையாக பாடியது. வண்டு இனிமையாக பாடியது. பாடியது வருமா? வராதுங்க. வண்டு முரளும், இதுதான் கரெக்டு. வண்டுடைய சத்தம் முரளும் என்பதுதான் கரெக்டு. வண்டு இனிமையாக முரன்றது, இப்படி கூட சொல்லலாம், இதுதான் கரெக்டு. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, கயல் பானை செய்ய கற்றுக்கொண்டாள். கயல் பானை செய்ய கற்றுக்கொண்டாள். பானையை செய்தல் இப்படி வராதுங்க. பானை வனைதல், இதுதான் கரெக்டு. கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள், இதுதான் கரெக்டு. முப்பத்தி நாலாவது கேள்வி, பலா மரத்தில் ஏறி பலா பிஞ்சை பறித்து வா. பலா மரத்தில் ஏறி பலா பிஞ்சை பறித்து வா. பலா பிஞ்சுன்னு சொல்லக்கூடாதுங்க, பலா மூசு இதுதான் வரும். பலா மூசை பறித்து வா, பலா பிஞ்சை பலா மூசுன்னு சொல்லுவாங்க. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, குயில் அழகாக பாடியது. குயில் அழகாக பாடியது. குயில் பாடியதுன்னு சொல்லக்கூடாது, குயில் கூவும், இதுதான் கரெக்டு. குயில் அழகாக கூவியது, இப்படி தான் சொல்லணும். அடுத்து முப்பத்தி ஆறாவது கேள்வி, பனங்காட்டில் நரியை கண்டேன். பனங்காட்டில் நரியை கண்டேன். காடு, பனங்காடுன்னு சொல்லலாமா?
தவறு. பனங்காடுங்கிறது தவறு. பனந்தோப்பு இதுதான் கரெக்டு. பனந்தோப்பில் நரியை கண்டேன் இதுதான் கரெக்டு. முப்பத்தி ஏழாவது கேள்வி, மலர்விழி நேற்று கூடை பின்னினாள். மலர்விழி நேற்று கூடை பின்னினாள். கூடை பின்னினாள் அப்படிங்கிறது தவறு. கூடை முடைந்தாள் இதுதான் கரெக்டு. மலர்விழி நேற்று கூடை முடைந்தாள் இப்படி தான் வரணும். முப்பத்தி எட்டாவது கேள்வி, குதிரை கத்திக்கொண்டே இருந்தது. குதிரை கத்திக்கொண்டே இருந்தது. குதிரை கத்தியது இப்படி சொல்லக்கூடாது. குதிரை கனைத்து கொண்டே இருந்தது இதுதான் கரெக்டு. குதிரை கனைக்கும் இதுதான் ஆன்சர். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பசு கூட்டம் அங்கும் இங்கும் ஓடியது. பசு கூட்டம் அங்கும் இங்கும் ஓடியது. பசு கூட்டம் அப்படின்னு சொல்லக்கூடாது, பசு நிறைன்னு சொல்லணும். பசு நிறை இதுதான் கரெக்டு. நாற்பதாவது கேள்வி, குமார் பாலை குடித்தான். குமார் பாலை குடித்தான். பாலை குடிங்கிறது தவறு. பால் பருகினான் இதுதான் கரெக்டு. குமார் பாலை பருகினான் இதுதான் கரெக்டு. நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, மலர்விழி உமியை தீயிட்டு நீக்கினாள். மலர்விழி உமியை தீயிட்டு நீக்கினாள். தீயிட்டு நீக்கினாள்ங்கிறது வராதுங்க, தவறு. உமியை கருக்கினாள் இதுதான் கரெக்டு. மலர்விழி உமியை கருக்கினாள் இப்படி தான் சொல்லணும். நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, அருவியின் ஓசை நீண்ட தூரம் கேட்டது. அருவியின் ஓசை, அருவி சத்தத்தை ஓசைன்னு சொல்லலாமா? தவறு. அருவி சத்தத்தை அருவி முழவும் இப்படி தான் சொல்லணும். அருவி முழவும் என்பது கரெக்டு. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, சவுக்கு காடு அழகாக உள்ளது. சவுக்கு காடு அழகாக உள்ளது. சவுக்கு காடுன்னு சொல்லக்கூடாதுங்க, இது தவறு. சவுக்கு தோப்பு இதுதான் கரெக்டு. சவுக்கு தோப்பு அழகாக உள்ளது இதுதான் கரெக்டு. நாற்பத்தி நாலாவது கேள்வி, தொடர்ந்து மழை பெய்ததால் புறா கத்திக்கொண்டே இருந்தது. தொடர்ந்து மழை பெய்ததால் புறா கத்திக்கொண்டே இருந்தது. புறா கத்துமா? இது தவறு. புறா குணுகும் இதுதான் கரெக்டு. தொடர்ந்து மழை பெய்ததால் புறா குணுகிக் கொண்டே இருந்தது இப்படி தான் சொல்லணும். கத்திக்கொண்டே இருந்தது தவறு. நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, சீக்கிரமே இலையை அறுத்து வா. சீக்கிரமே இலையை அறுத்து வா. இலையை அறுத்து வான்னு சொல்லக்கூடாது, தவறு. இலையை பறித்து வா இதுதான் கரெக்டு. சீக்கிரமே இலையை பறித்து வா இதுதான் கரெக்டு. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, மாமரத்தில் கிளிகள் கத்தின. மாமரத்தில் கிளிகள் கத்தின.
கிளியுடைய சத்தத்தை கத்திச்சுன்னு சொல்லக்கூடாது, கிளி பேசும்னு சொல்லணும். மாமரத்தில் கிளிகள் பேசின, இதுதான் கரெக்டு. நாற்பத்தி ஏழாவது கேள்வி, நேற்று தென்றல் காற்று அடித்தது. நேற்று தென்றல் காற்று அடித்தது. புயல்னா தான் அடித்ததுன்னு சொல்லணும். புயல் அடித்தல் அது கரெக்டு. தென்றல் காற்று வீசியது இதுதான் கரெக்டு. அடித்ததுன்னு சொல்லக்கூடாது. நாற்பத்தி எட்டாவது கேள்வி, கந்தன் வாழை பிஞ்சை பறித்து வந்தான். கந்தன் வாழை பிஞ்சை பறித்து வந்தான். வாழை பிஞ்சை வாழை பிஞ்சுன்னு சொல்லக்கூடாது, வாழை கச்சல்ங்கிறது கரெக்டு. கந்தன் வாழை கச்சலை பறித்து வந்தான், இதுதான் கரெக்டு. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, ஆலந்தோப்பில் மயில் விளையாடியது. ஆலந்தோப்பில் மயில் விளையாடியது. ஆலமரம் இருக்கிறத ஆலந்தோப்புன்னு சொல்லக்கூடாதுங்க, தவறு. ஆலங்காடுங்கிறது தான் கரெக்டு. ஆலங்காடு இப்படி தான் சொல்லணும். ஐம்பதாவது கேள்வி, முருகன் அப்பம் உண்டான். முருகன் அப்பம் உண்டான். அப்பம் உண்டான் சொல்லக்கூடாது, தவறு. அப்பம் தின்றான், இதுதான் கரெக்டு. முருகன் அப்பம் தின்றான், இதுதான் கரெக்டு. ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, வனிதா காய்கறி வெட்டினாள். வனிதா காய்கறி வெட்டினாள். வெட்டினாளுங்கிறது வருங்களா? வராது. காய்கறி அறிந்தாள், இதுதான் கரெக்டு. காய்கறினா அரி, இப்படி தான் போடணும். ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, தேனீக்களின் சத்தம் என்னே இனிமை. தேனீக்களின் சத்தம் என்னே இனிமை. தேனீக்களுடைய சத்தத்தை சத்தம்னு சொல்லக்கூடாது, தேனீ ரீங்காரமிடும், இதுதான் கரெக்டு. தேனீக்கள் ரீங்காரம் இடும், இதுதான் கரெக்டு. ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, மாறன் ஓவியத்தை வரைந்தான். மாறன் ஓவியத்தை வரைந்தான். ஓவியத்தை வரைந்தான்னு சொல்லக்கூடாது, தவறு. ஓவியம் புனைந்தான், இப்படி தான் சொல்லணும், இதுதான் கரெக்டு. ஓவியம் புனைந்தான், இதுதான் கரெக்டு. ஐம்பத்தி நாலாவது கேள்வி, பசுக்கூட்டம் ரோட்டில் நடந்தது. பசுக்கூட்டம் ரோட்டில் நடந்தது. பசு கூட்டம்னு சொல்லக்கூடாதுங்க, இது தவறு. பசு நிறைன்னு சொல்லணும். பசு நிறை ரோட்டில் நடந்தது, இதுதான் கரெக்டு. ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, காட்டில் புலிக்குட்டியுடன் சென்றது. காட்டில் புலிக்குட்டியுடன் சென்றது. புலிக்குட்டின்னு சொல்லக்கூடாது, தவறு. புலிப்பரல், இதுதான் கரெக்டு. புலிக்குட்டிக்கு என்ன பேருங்க? புலிப்பரல். ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, காற்று வீசும்போது நெல்லை என்ன செய்ய வேண்டும்? இது வந்து வினை மரபுங்க.
நெல்லை தூற்றிக்கொள், இதுதான் கரெக்டு. காற்று வீசும்போது நெல்லை தூற்றிக்கொள்ள வேண்டும், இதுதான் கரெக்டு. ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, ஊருக்குள் நரி சத்தமிட்டு கொண்டே வந்தது. ஊருக்குள் நரி சத்தமிட்டு கொண்டே வந்தது. நரி சத்தத்தை சத்தம்னு சொல்லக்கூடாது. நரி ஊளையிட்டது, இதுதான் கரெக்டு. நரி ஊளையிட்டது, இதுதான் கரெக்டு. ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, அக்பர் மாம்பிஞ்சை தானமாக வழங்கினார். அக்பர் மாம்பிஞ்சை தானமாக வழங்கினார். மாம் பிஞ்சுன்னு சொல்லக்கூடாதுங்க, மாவடுங்கிறது கரெக்டு. மாம்பிஞ்சுக்கு மாவடுன்னு தான் பேர். அக்பர் மாவடுவை தானமாக வழங்கினார், இதுதான் கரெக்டு. ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கவிஞர் பாடல் எழுதினார். கவிஞர் பாடல் எழுதினார். பாடல் எழுதினார்னு சொல்லலாமா? தவறு. பாடல் இயற்றினார், இதுதான் கரெக்டு. கவிஞர் பாடல் இயற்றினார், இதுதான் கரெக்டு. அறுபதாவது கேள்வி, மக்கள் மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கை பற்ற வைத்தனர். மக்கள் மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கை பற்ற வைத்தனர். பற்ற வைத்தனர்னு சொல்லக்கூடாது, ஏற்றினர், இப்படி தான் சொல்லணும். மக்கள் மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கை ஏற்றினர், இதுதான் கரெக்டு. அறுபத்தி ஒன்றாவது கேள்வி, நிர்மலா அழகாக கோலம் போட்டாள். நிர்மலா அழகாக கோலம் போட்டாள். கோலம் போட்டாள்னு சொல்லக்கூடாது, கோலம் இட்டாள், இப்படி தான் சொல்லணும். நிர்மலா அழகாக கோலம் இட்டாள், இதுதான் கரெக்டு. அறுபத்தி ரெண்டாவது கேள்வி, சிறுவர்கள் வைக்கோல் குவியலின் மேல் விளையாடினர். சிறுவர்கள் வைக்கோல் குவியலின் மேல் விளையாடினர். வைக்கோல் குவியல்னு சொல்லக்கூடாது, தவறுங்க. வைக்கோல் போர், இப்படி தான் சொல்லணும். வைக்கோல் போரின் மீது விளையாடினர், இதுதான் கரெக்டு. அறுபத்தி மூன்றாவது கேள்வி, மூங்கில் ஓலையை வெட்டினான். மூங்கில் ஓலையை வெட்டினான். மூங்கிலுடைய இலையை ஓலைன்னு சொல்லக்கூடாதுங்க, தவறு. மூங்கில் இலையை வெட்டினான், இதுதான் கரெக்டு. மூங்கிலுக்கு வந்து இலை தான் வரும். மூங்கில் இலையை வெட்டினான். அறுபத்தி நாலாவது கேள்வி, பலாத்தோட்டம் பக்கத்தில் உள்ளது. பலாத்தோட்டம் பக்கத்தில் உள்ளது. பலாத்தோட்டம்னு சொல்லக்கூடாதுங்க, தவறு. பலாத்தோப்புன்னு சொல்லணும். பலாத்தோப்பு, இதுதான் கரெக்டு. அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, திராட்சை கொத்து நிறைய இருக்கிறது. திராட்சை கொத்து நிறைய இருக்கிறது. திராட்சை கொத்துங்கிறது தவறு, திராட்சை குலை என்பது தான் கரெக்டு. திராட்சை குலை நிறைய இருக்கிறது, இதாங்க கரெக்டு. அறுபத்தி ஆறாவது கேள்வி, காலையில் சேவல் கத்தியது. காலையில் சேவல் கத்தியது, இது கரெக்டானு கேட்டால் தவறு. சேவல் குவியது, இதுதான் கரெக்டு. சேவல்னா கூவும், கோழினா கொக்கரிக்கும். அறுபத்தி ஏழாவது கேள்வி, வேடன் அம்பை செலுத்தினான். வேடன் அம்பை செலுத்தினான்.
செலுத்தினான்னு சொல்லக்கூடாது, அம்பை எய்தான், இதுதான் கரெக்டு. வேடன் அம்பை எய்தான், இதுதான் கரெக்டு. அறுபத்தி எட்டாவது கேள்வி, எங்கள் பள்ளிக்கு சுற்றுச்சுவர் அமைக்கப்பட்டது. எங்கள் பள்ளிக்கு சுற்றுச்சுவர் அமைக்கப்பட்டது. அமைக்கப்பட்டதுன்னு சொல்லக்கூடாதுங்க, தவறு. சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது, இப்படி தான் சொல்லணும். எழுப்பப்பட்டதுங்கிறது தான் கரெக்டு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. இந்த எழுபது கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, நாய்க்குட்டி கத்தியது. நாய்க்குட்டி கத்தியது. கத்தியதுன்னு சொல்லக்கூடாதுங்க. நாய்க்குட்டி என்ன பண்ணுங்க? நாய்க்குட்டி குரைக்கும், இதுதான் கரெக்டு. நாய் வந்து குரைக்கும். எழுபதாவது கேள்வி, கடைசி கேள்வி, யானை கத்தியது காட்டை அதிர வைத்தது. யானை கத்தியது காட்டை அதிர வைத்தது. யானை கத்தியதுன்னு சொல்லக்கூடாது, யானை பிளிறியது, இதுதான் கரெக்டு. இதே மாதிரி ஓமியால் விளக்கப்பெறும் சொற்கள், இதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி கலைச்சொற்களை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம், இனியும் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.